ஏய் அம்மா, நான் உனக்கு கூட பிறந்த அண்ணனா?
அப்படியா?
ஆ
அழகான ஒரு பாட்டு பாடுன்னு சொன்னா நீ எப்படின்னா பாடுற?
ஆ ஆ
போட்டு சுட்டு போட்டு இருக்கும் கோமாளி எந்த அண்ணா? அப்படி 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 சாமி.
மரியாதை கேட்டு போவான் மாமான்னு சொல்றீங்க.
போட்டு சுட்டு போட்டு இருக்கும் கோமாளி எந்த அண்ணா? ஆவா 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 ஆவோ. உன் போட்டு நல்லா கழட்டி விட்டு அந்த கோமானத்தை கொஞ்சம்.
ஐயோ
அவரு என்ன
பேண்ட் எத்தினி படார் படார்னு புடிச்சிட்டு போடி. ஆ ஆ ஆ
அப்படியா? இருந்துட்டாலும் எப்படி தெரியுமா, தேசங்கள் தோறும் பாஷைகள் வேறு.
பாசைகள் வேறு அம்மா.
இன்னைக்கு புதுசா வந்திருக்கிறேன், அதனால உனக்கு பாயிண்ட் தெரியும் நினைக்கிறேன்.
ஆமா அம்மா, ஆமா அம்மா, புடிச்சு பேசுவேன் எல்லாத்தையும்.
இல்ல
அடிக்கா கொஞ்சம் அடி அடிக்கணும்.
பாவனை அவுத்திக்கிச்சு பாரு. பப்புன பாவனை அவுத்திட்டு போயிடுவாங்க சொன்ன உடனே
ஓ இதுடா பூட்டாடா.
நான் சொன்னல கோமான அவுத்துக்குச்சுன்னு சொன்ன நீ கேட்கல.
ஆமா மெய்யாலுண்ணா. ஓஹோ சொல்லியம்மா.
அண்ணா, வீண் வார்த்தைகள் போகட்டும்.
ஓ ஓகே அம்மா.
என்ன பாயிண்ட் எட்டல, என்ன உனது பிடிச்ச திருவண்ணாமலை டு மெட்ராஸ் போகுது.
ஆமா அம்மா. இல்ல எனக்கு கிளம்புல.
யூடியூப்ல ரெண்டுமே டிவியில்.
கிளம்பல
என்னது?
ஏம்மா என்னுடைய
வண்டி
யார்த்தோ ஸ்டேட்டஸ் போட்டியா?
பிகுவுக்கு இதுவாகணுமா, ஒர்க் ஆகணுமா? எது
ஓ,
ஆமாம், யூ
சொன்னாலும் தப்பா புரிஞ்சுக்கணும்.
இறத்த மீன் டச் ஆகலங்கிற,
யூடியூப்லேயும்
ஆமா அம்மா,
தனித்தனியா
போட்டேன், ஸ்டேட்டஸும் போட்டேன்.
ஆமா கம்மியாகுது.
இருக்குது, கொஞ்சம் ஈரப்பதம் கம்மியா இருக்குங்கிற. அப்படி இருந்துட்டாலும் வீண் வார்த்தைகள் போகட்டும்.
ஆ போட்டி அம்மா.
எப்படி தெரியுமா இது
யூடியூப்ல போட்டேன்,
எப்படி அம்மா?
எப்பேற்பட்ட சபை பார்த்தாயா?
யூடியூப்பை ஃபாலோ பண்ண.
எப்படியா கொஞ்சம் சபையம்மா.
இல்ல
ஆமா அம்மா.
குரூப்ல போட்டியா?
என்ன மத்தல்கார மாமா? ஏங்க
யூடியூப்ல யூடியூப்ல லைவ் போட்டேனே, அவர் மத்தால வச்சுருந்தார் லைவ்ல.
இந்த ஆளு தோள் மேல கையை போடுறான், கூப்பிட்டா அப்படியே கூட்டு போயிடுவான் இருக்குது.
இந்த பார் இந்த பார், நம்ம ஆரியத்தை ஜெயிக்கா இந்த லைட் ஜெயிக்கா என்ன நம்பினாலும் நம்பு,
அந்த பொண்ணு அஞ்சாயிரம் ஆயிட்டு போட அம்மா அம்மா பண்ணிட்டான் முன்னாடி.
அப்படியா?
மத்தாளக்காரனை மட்டும் நம்பிடாத.
அந்த நம்பர் வச்சு சேவ் பண்ணியா?
ஆமா
எங்க மாமா மீச பத்தியா?
இருக்கும்.
உன்னையடா பொட்ட பையா பொட்ட பையா, எங்க மாமா முகத்துல மீச பாடுறா எப்படி
இப்பத்தி நம்பர் வச்சுருந்தேங்க.
ஆ இல்லை, அந்த நம்பர் தான்.
இருக்குன்னு.
ஆமா, ஜெகார மீச அவனுக்கு.
ஆமாம்,
நேத்து
நீ ஆம்பளை சொல்லி உன் முகத்துல எங்க
எங்கே தான் இருக்குது ஆள் அது?
ஏய் நேத்து என்ன ஒரு
மீசங்களா?
தெரியலையே,
ஆடணும்?
ஏய்
சத்தியமாக தெரியல.
பொண்ணுங்க பாடணும், பொண்ணுங்க பாடணும்.
கல்றா மகிதானே
அவன் எங்க போய் வந்தான்னு கேளு.
தடாவுல
கல்றா
போய் கேளு அவனை எங்க போய் வந்தானு.
இல்லையே, நான் எதுவும் சொல்லலையே.
சரி, இருந்துட்டாலும் வீண் வார்த்தைகள் போகட்டும்.
ஆ போகட்டியாம்மா.
இது எப்பேற்பட்ட சபை பார்த்தாயா அம்மா?
ஆமா ஏம்மா.
ஆ
எதற்காக ஏன் இங்கே அரங்கேற்றம் செய்திருக்கிறாங்க தெரியலையே,
ஏன் தெரியலையா உனக்கு?
இருக்கிற எல்லாம் தெரியுதானே பையன்
எவ்வளவு தானே சொல்றது கோவம் வரது எனக்கு.
தெரியாது.
உனக்கு தெரியலையாம்மா? இந்த ஊர்ல
தெரியலமா.
அப்பயே நான் பேசுறதே இல்லை.
வந்த உடனே
ஆ
நான் அப்போ பார்த்ததோட சரி.
சாப்பிட்டு இல்லை ஹோட்டல்ல, அப்ப தெரியல உனக்கு
அந்த பொண்ணு வந்து
தெரியலையே,
எதுக்கு வச்சுக்கிறாங்கன்னு?
தண்டரம் இந்த தானிப்பள்ளியில் பஸ் ஏறினாங்க பாரு, அப்போ
தெரியல.
மாரியத்தாக்கு கூழ் ஊற்றி ஆராதனை செய்து சாமி ஊர்வலம் கொண்டு வந்து அம்மாவுக்கு இதான விட்டா ஆகாதுன்னு தெருக்குத்து ஒரு நாள் தெருக்குத்து வச்சுக்கிறாங்க அம்மா.
ஆ ஆ ஆ சரி அண்ணா, கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்கிறான்னு சொல்லி தமிழ் மூதாட்டி அவ்வை சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஆமா அம்மா.
எதுக்கு சொல்லியிருக்கிறாங்க?
எதற்கு
அப்படி கருத்து நமக்கு ஏதாச்சும் தெரிஞ்சுச்சா?
தெரியலையம்மா.
எத்தனை பேருக்கு தான் தெரியும்?
ஆமா உண்மைதான்.
நம்முடைய இந்து சமய இந்து தர்மத்தின் படி ஏன் அரங்கேற்றம் செய்ய வேண்டும்?
ஆ ஓ
ஏன் ஒரு மனிதனுக்கு இருப்பது ஒரு உசுறு, உயிருக்குள் இருப்பது ஜடமில் ஜடலம் என்பது ஒண்ணு,
ஆ ஆமா ஆமா
ஆமாம் ஆமாம்.
அந்த ஆத்மா என்று ஒண்ணுதான்.
ஆமா
அப்படி இறைவன் என்று பட்டவன் ஒண்ணுதான்.
ஆமா.
அப்படி இருக்கின்ற போது எதற்கு பிரம்மா விஷ்ணு என்று சொல்லக்கூடிய பிரம்மா விஷ்ணு ஈஸ்வரன் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்கள் எதற்கு?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இன்னும் சரஸ்வதி சக்தி என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவிகள் எதற்கு? அது மட்டும் கிடையாது, ஒரு நாளைக்கு ஏன் எதற்கு அமாவாசை திதி, பௌர்ணமி திதி, இந்த திதியில
ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ
வச்சு கசம் பண்ணிட்டேன்
எதற்கு ஏன் எதற்காக சுப நிகழ்ச்சி என்று சொல்லக்கூடிய அரங்கேற்றம் செய்யறாங்க.
ஆ ஆ ஆ
அது மட்டும் கிடையாது, இந்து சமயத்தின்படியாக ஒரு நாளைக்கு ராகுகாலம், யமகண்டம், குளிர்கை என்று சித்தியோகம் என்று சொல்லக்கூடிய நல்லது கெட்டது எதற்கு பார்க்கிறோம்?
ஆ ஆ ஆ ஆ
இதெல்லாம் எதற்கு?
ஏம்மா எனக்கு இவ்வளோலாம் தெரிஞ்சா நான் ஏம்மா வந்து?
அனைத்தையுமே ஒரு மனிதனாகப்பட்ட தர்மத்தை கடைபிடித்து நாம் வாழ வேண்டும்.
ஆமாம்மா.
அதற்காக தான் இத்தனையும் தர்மத்தை கடைபிடிக்க ஒன்று மாத்திரமே இத்தனை தர்ம சாஸ்திரத்தை என்று சொல்லக்கூடிய இந்து சமயத்துல படித்து வைத்திருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆமா
அதையெல்லாம் கற்றவர்கள் யாரும் இல்லை. கற்றது கையளவு, கற்காத உலகளவு எத்தனையோ இருக்கிறது.
ஆமா ஆமா. ஆ
அந்த கலைமகளை இன்னும் ஓதி கொண்டிருக்கிறாங்க சொல்றாங்க.
ஆமா. கல்வியே இன்னும் கரை கண்ட பாரு.
நம்ம கற்பிக்காத ஏட்டில் உள்ளதை எடுத்து உரைக்கிறோம் நாம.
ஆமா ஆமா.
அதாவது எடுத்து உரைத்துட்டாலும் இந்த நான் ஊர் என்ன ஊரு?
ஆ ஆ இது கோசலர்.
கோசலை.
ஆமா
வச்சு கசம் பண்ணி பேச.
கோசலை கிராமம்.
ஆமா.
கோசலை கிராமம் இன்னும் திருவண்ணாமலை அடி அடி அண்ணாமலையா திருவண்ணாமலை என்று சொல்லக்கூடிய இது எப்பேற்பட்ட நாடு.
ஆ திருவண்ணாமலை அடுத்த. ஆமா.
இவங்கெல்லாம் எப்படி திரும்ப வாழ வேண்டும்?
எப்படி வாழணும்?
பதினாறு பெற்றும் பெருவாழ் வாழ வேண்டும்.
ஆமா ஆமா.
பதினாறுனா புள்ள குழுவத்தை நினைச்சியா?
ஆ பண்ணி ஆமா ஆமா, நான் அதான் நினைச்சுங்க.
புள்ள பிறகுறது நினைச்சியா நீ? பதினாறுன்னு சொன்னோடனே உனக்கு ஞாபகம் அங்க போகுது.
ஆ ஆ
அப்படி இல்லைன்னா பதினாறு பேர் பெற்று பெருமாள் வாழ வேண்டும்.
ஓஹோ சரி, நம்ம தெரிஞ்சுக்கணுமா.
எப்படி தெரியுமா?
ஆ ஆ ஆ
களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடம் வராத நெஞ்சமும்.
ஓஹோ ஆ ஆ ஆ ஆ
எப்படி தெரியுமா? கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபினி அண்டாத உடலும்.
ஆ ஆ
ஒரு மனிதனுக்கு உடல்ல நோய் நொடி இல்லாம இருந்தாலே போதும்.
ஆமா உண்மைதான் அம்மா.
கழுபினி இல்லாத உடலும், தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத கொடையும்.
ஆமா. ஆ ஓஹோ. ஆ
கொடுக்குன்னு நினைச்சா அப்படியே கர்ணா மாதிரி கை மாத்தாம கொடுத்துடணும்.
ஆமா ஆமா.
உன்ன மாதிரி வரக்குள்ள டீ வாங்கி கேட்டா கொடுக்காம வந்துடக்கூடாது.
அட கடவுளே, நான் அப்படியே உங்களுக்கு குட்டுறவே வேணாம்.
அது நினப்பு வச்சுக்கிறேன்.
அப்படி இப்படி சொல்லக்கூடிய பதினாறு பேர் பெற்று பெருவாழ்வு நோயற்ற உடலோடும் குறையாத செல்வத்துடனும் இந்த ஊர் மக்களும் அனைவரும் வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த மாரியம்மனை பிரார்த்திக் கொள்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சிவாஜி அம்மா.
சுவேஜியம்.
ஆ ஆ ஆ எப்படி அம்மா எப்படி அம்மா வந்துக்கிற?
அப்படி இருந்துட்டாலும் எப்படி தெரியுமா இந்த நேரத்துல நான் வந்தேனே, எப்படி அண்ணா?
ஆ
சரி பாய விடு, பாத்துக்கலாம். எப்படி தெரியுமா என்னுடைய பேர் என்ன தெரிஞ்சுமா சொல்றான் அம்மா.
சரி சொல்லி அம்மா. எப்படி என்ன அம்மா உன் பேர் சொல்லி அம்மா. ஆ போ.
அம்மா ஜோதி மாதி வாதானாம்
பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. டிவியில் ஆடுறோம். ஓஹோ, நயன பார்த்துக்க பாட்டு தான் டிவியில் ஆடுறோம்.
அம்மா ஜோதி மாதி வாதானாம்
தெருக்கால பாடுறது அவங்க அதே மாதிரி பாடுறது.
அம்மா செண்பக மல்லி மாது வந்தே
என் யூடியூப் சேனல்லாம் பார்த்துடுறது தானே அவங்க ஆடுவாங்க.
செண்பக வள்ளி மாது வந்தே. அண்ணன் நடையழகி உச்சமில் தளருவே. அண்ணன் நடையழகி உச்சமில் நடருவே.
கும்பங்களில் வேற ஆடு பாட்டு போட்டாங்க, அப்படியே ஆட விடுவாங்க.
அதிமுகம் அடையாமல் உடையாள் அதிமுகம் அடையாள் மதிமுகம் உடையாள் அதிமுகம் அடையாள் மதியமும் உடையாள்
எனக்கு மாடு உடம்பு தான் போகணும் வியாபாரம்.
அம்மா எப்படி அம்மா
ரெண்டு வழி தான் அப்படியே.
இந்த பேர் என்ன? என்ன ஆறுமுகம்.
பால்கார் ஆறுமுகம்
ஆறுமுகம்.
உனக்கு வாசனை குத்த சொல்லிக்கிறாரு.
மாறி அந்த பாரு ஏதோ குத்த சொல்லிக்கிறாரா?
ஏண்டா அவரு கொத்து சொன்னது ரைட்டு,
அடவு போட மாட்டாரு. ஒருத்த ஒருத்தன் அடவு போடுவாங்க,
ஆ
இங்க தொட்டு பார்க்கணும் உனக்கு என்ன அப்படின்ட்டு ஆசை?
பயங்கரமாக போடுவாங்க அடவுலாம்.
அதான் அவர் வந்துக்கிறாரு.
யார் யா
சரி, எப்படி தெரியுமா?
ஆ ஆ
ஆறு முகம், ஒரு முகம் இரண்டு முகம் கிடையாது.
ஆமா.
ஆறு முகம் யாரு?
யாரு?
அதாவது அந்த முக்கன் படைத்த பரமக்கடவுள் இருக்கிறார் அல்லவா,
ஆ ஆ
இரு.
அவருடைய மகனாகிய இளைய மகனுடைய பெயர் அண்ணா.
ஆ சரி. ஆ ஆ
அப்படி அந்த பரமேஸ்வருடைய மகனுடைய இளைய மகனுடைய பெயர் ஆறுமுகம்.
ஆ
ஆறுமுகம் என்ற பெயர் எப்படி வந்தது தெரியுமா?
எப்படி?
ஆறுபடை வீடு.
ஆ ஆ ஆ
சுருக்கத்தில் நினைக்கிறேன். ஆறுபடை வீடு கொண்டவர். அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா?
இப்போ இருக்கிற நம்பர் என் நம்பர்.
எப்படியா வந்து
சொல்றவா
ஏய், லைவ் போடுறான்ல, அதில் பார்த்துருவான்.
ஆ
யூடியூப்ல தான்.
ஆ
அண்ணா?
ஆ ஆ ஆ
எப்படி தெரியுமா? அதாவது கோசல ஜெயராமன் அவர்கள்,
மூணு மணி ஆகுது.
Jayaraman.
Jayaraman M A B A, அடி அண்ணாமலை ஊராட்சி துணைத் தலைவர், திமுக ஒன்றிய மாணவர்
ah M A B A. ஆ ஆ ஆ ராமஜெயம்.
ராமஜெயம்,
ஆ
ஆ இதா
திமுக ஒன்றிய மாணவர் அணி அமைப்பாளர்.
ஆ ஆ
அவர் மத்திய ஒன்றி ஒன்று மத்திய ஒன்றிய தீமலை திருவண்ணாமலை.
ஆ ஆ ஆ ஆ
இவர் எப்படி தெரியுமா?
இதோ
நாடகாரர் இருநூறு ரூபா கொடுத்திருக்கிறாரு.
ஆமா ஆமா.
இவர் எப்படி தெரியுமா இருக்குன்னா சொல்றவாங்க.
ஆ
அவங்க இவங்க ஆட போகிறாங்க, நெட்டில் பார்ப்பாங்க அவங்க.
கல்வி சிறந்த நாடு
இப்போ வந்து பார்த்து பார்த்து அதை இச்சில் பாரு.
நம் நாடு,
எதுக்குறான் அப்போ வரலையே அவன்.
கருணாநிதி பிறந்த நாடு,
இதோ அதோ வர்றாரு, எவ்வளோ தெளிவாக தெரியுறாரு பார்த்தியா?
கல்வி சிறந்த நாடு நம் நாடு, கருணாநிதி பிறந்த நாடு.
இதா இங்கேயும் தெரியாது,
கருணாநிதி பிறந்த நாட்டிலே நாம் எல்லோரும் கடமையுடன் ஒத்து உழைக்கணும்.
இங்கேயும் தெளிவாக. நெட்டு தான் இப்போ எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்கடா அதிகமாக, யூடியூப்பு.
எப்படி தெரியுமா?
ஆ
கட்சி மட்டும் கட்சி பத்தி ஒரு கலைஞனாகப்பட்ட கட்சி எடுத்து உரைக்க கூடாது.
ஆ உண்மைதான்.
என்ன பல கட்சி சார்ந்து இருப்பாங்க, அது தவறுதான். இந்த சபையில ஏற்றுக்கொள்கிறான்.
ஆ ஆ ஆ
இருந்த போதும் எப்படி தெரியுமா? எந்த ஒரு பணியா இருந்தாலும் சரி, தன் கடமையிலிருந்து விடாமுயற்சியுடன் எத்தனை சோதனைகள் வந்தாலும் விடாமுயற்சியுடன் ஒரு பணியை தொடர்ந்து செய்கிறார் பத்தியா தொண்டு, அவர் தான் உண்மையான மனிதர்கள்.
ஆ ஆமா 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 உண்மைதான்.
அப்படி இந்த நாட்டுக்கு அவருடைய அமைப்பாளராக இருந்தும் இந்த மக்களுக்கெல்லாம்
ஆ ஆ ஆ
ஆ
சேவை நல்ல ஆட்சி நல்லா புரிய வேண்டும் என்று சொல்லி அந்த ஆண்டவனை பிரார்த்திக் கொள்கிறோம்.
ஆ கண்டிப்பா சிவாஜி. ஆ
அண்ணா அப்படி இருந்துட்டாலும்
இதே ஏழை தான் நேற்று ஒன் நாள்லாம் எப்படி இருந்துச்சு?
ஐயா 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 கொடுத்துக்கிறாரு.
கொல்லா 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 கொல்லான்னு.
பேரு என்ன ஐயா? கிட்ட போ. எப்பா சைடு ஸ்டேஷன் போனாரு பாவி.
ராம்தாஸ் தெரியுமா?
பாரு.
மாளிகால் ராம்தாஸ் மாளிகால் ஆல்ட்டு ரெண்டாவது மாளிகால் இவரு அப்படியே முசுலாட்டு வந்தான் பாரு.
கையை பிடிச்சி பண்ணுறான். அப்படியே சொன்னா தெரியாதா? ஏன் வேகமாக சொன்னான்னா அதுக்கு அரை மணி நேரம் அதான் ஆக்குங்க நேரத்தை.
மா
ஆ
காசை கொடுத்து சொல்லலாம்.
மாளிகாலை விட்டு மாளிகால் ஆல்ட்டு அப்படியே போய் முசுலாட்டு
ஆமாம்,
ஐயா பெரியவரே, ஐயா பெரியவரே,
உட்காந்தான்.
அவன் என்ன சொல்லிருப்பான்? நான் சொல்கிறான், முன்னாள் தர்மகர்த்தா சொல்லியிருப்பான். முன்னாள் தர்மகர்த்தா
ஆ
ஐயா தருமத்திலே ஐயா பெரியவரே.
ஐயா பெரியவரே,
முன்னாள் அமைப்பாளர் சொல்லுகிறார், ஐயா பெரியவரே, ஐயா பெரியவரே, ஐயா தருமத்திலே ஐயா பெரியவரே,
சொன்ன பாட்டு தூக்கி பாரு. வருவார். டேய் எங்கடா போகிறான் அவன்? தர்மகர்த்தா கூப்பிட்றான், டீ கேட்குறான்னு சொல்லு.
ஐயா அன்பு சிறந்தவரே, ஐயா அன்பு சிறந்தவரே.
ஹரி எங்கிறான் பாரு. ஹரி ஹரி
இந்த அன்பழகன் சொல்லுகிறார், இந்த அன்பு
ஆ
எங்கிறான்?
நல்லா ஐயா சிறந்தவரே.
டீ கேட்குறான்னு சொல்லு. செல்லு இருந்தா ஃபோன் பண்ணு.
ஆட்டுறதெல்லாம் ஆட்ட மாட்டேங்கிறாரு.
ஆ
சும்மா
எப்படி தெரியுமா?
அன்பழகனா?
அன்பழகன் அன்பில் சிறந்தவர்கள்.
ஆ ஆமா
எத்தனை இருந்தாலும், எத்தனையோ தான தர்மங்கள் இருந்தாலும் அன்பு என்று சொல்லக்கூடிய எத்தனைக்கு கடல் கூட ஒரு எல்லை இருக்குது.
ஆ ஆமா ஆமா கண்டிப்பா.
கடல் ஒரு கரை, ஒவ்வொன்றுக்கும் ஒரு கரை இருக்குது, ஒவ்வொருக்கு முடிவு இருக்குது.
ஆமாமா. ஆமா ஆமா ஆமா.
நம்முடைய நாடகத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி இருக்குது. அன்பு என்று வார்த்தைக்கு முற்றுப்புள்ளி கிடையாது.
கிடையாது, எல்லையே. ஆமா.
அப்படி எல்லை கடந்த பேர் அன்பு கூடிய அன்பழகன் அவர்கள் பத்து ரூபாய் கொடுத்து என் வேடத்தை பாராட்டி அவருடைய பேர் விளங்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய குடும்பம் எந்த முகம் போனாலும் தங்க முகம் தான் திரும்பி பட்டி பெருகி வாழ்வானம் பொங்கி அருகு போல் வேரோடி மூங்கில் போல் தலைத்து உயர வேண்டும் என்று சொல்லி இந்த திருவண்ணாமலை அண்ணாமலையாரை வேண்டிக் கொள்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ராமோஜெயம்.
சிவாஜியம்
லாட்ஜ் கட்டிக்கிறாரு, வந்தா போனா வாங்க.
சிவானி சிவானி
சிவானி.
இன்னும் சிவானி அம்மையாருக்காக இந்த கூட்டத்தில் பேர் விளங்க வேண்டும் என்று சொல்லி கோடி ரூபாய் பணம் பெட்டியில் இருந்தாலும் பேர் சொல்லுவாங்களா?
ஆ ஆமா ஆமா சொல்ல மாட்டாங்க.
இல்ல நம்ம கூத்தாடி விட்டு வேற ஏதாச்சும் வேற கலை விட்டா கரகாட்டம் ஒயிலாட்டம் ட்ரௌசர் போட்டு ஆடுற கூத்தெல்லாம் விட்டா சொல்லுவாங்களா?
ஆமா தேட தேட போட்டு ஆடுறாங்களே.
கோடி கொட்டி இருந்தாலும் கூத்தாடி கையில கொடுத்தாதான் பேர் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா
ஆட்டக்காரர வாக்கு ஹரிச்சந்திரனுடைய வாக்கு.
கண்டிப்பா.
எப்படி பொய் சொல்ல ஹரிச்சந்திரன் சொல்ல பத்தியா?
ஆமா ஆமா
ஆட்டக்காரர பத்து ரூபாய் கையில் கொடுத்து சொன்னால் ஆட்டக்காரர வாக்கு ஹரிச்சந்திரன் வாக்கு, கூத்தாடி வாக்கு கோவிந்தனுடைய வாக்கு.
ஆமா ஆமா ஆ ஆமா ஆ
அப்படி விளங்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய குடும்பம் எந்த முகம் போனாலும் தங்கம் திரும்பி சுபாஜெயம்.
ஆ சிவாஜியம்.
ஆமா,
போ போ.
அப்படி
ஏ
என் பெயர் செம்பகவல்லியா இருந்துட்டாலும் எனக்கு ஆகி போச்சம்மா, எனக்கு ஆகி போச்சு.
ஆ எப்படி என்ன ஆகி போச்சுன்னா மறுபடியும் குளத்துக்கு போறது.
அது கிடையாது, திருமணம் ஆகிவிட்டது.
ஆ ஓஹோ, திருமணம் ஆயிடுச்சு.
இந்த மாலை மாங்கல்யம் தரித்தவர் என்னுடைய மன்ன மன்னவர் யார் தெரியுமா?
யாரு?
சொல்ற மாடியம்மா.
ஆ
என்ன மாலை நல்லா தரித்ததொரு அடியோ செண்பகா, என் மன்னவாரு பேர சொல்வேன். ஆடு ஆடு மாலை நல்லா தரித்ததொரு என் மன்னவாரு பேர சொல்வேன். எப்படி தெரியுமா என் மன்னருடைய பேர் எப்படி தெரியுமா?
ஆ எப்படி?
அலைகண்டாசூரன்.
ஓஹோ, அலைகண்டா சூரன்.
ஆமாம், என் பெயரோ செண்பகவல்லி.
ஆ சரி அம்மா.
அப்படி இருந்துட்டாலும் என் மன்னவரை சென்று பார்க்க வேணும்.
ஆ ஆமா, அப்படியே ஆகட்டும்.
பார்க்கலாமா? சுவாமி மன்னா, சுவாமி எப்படி தெரியுமா?
ஆ, சொல்லு.
என் பிராணபதி மன்னர் மலைத்தார் என்று மங்கையால் அருகில் வந்து, என் பிராணபதி மன்னரும் அழைத்தார் என்று மங்கையால் அருகில் வந்து கற்பூர தீபம் அது கரத்திலும் தானுமேந்தி
ஏய், இப்பதான் வந்தியா
ஆயிரம் ஆயிரம் மங்கையர்கள் புடை சூழ
ஆயிரம் மங்களர்கள் புடை சூழ
அம்மனும் செண்பகவல்லி உங்கள் அடி பணிந்தேன் என் பிராணபதி.
தேவி?
சுவாமி மன்னா, மன்னா உந்தன் பாதமலர்.
ஆ, தகுந்த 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 தகுந்த.
வாத்தியார் பாரு.
யாரு?
ஆமாம்.
சுவாமி பிரணபதி, இந்த மங்காயாலம் போட்டி செய்தேன், மங்காயாலம் போட்டி செய்தேன்.
ஆ
ஏ மன்னா உன் மகன்
அண்ணா உந்தன் பாதமாலர். சுவாமி
தேவி
மன்னா, எப்படி தெரியுமா?
ஆ
மல்லிய முல்லை இருவாச்சி கோங்கி வெத்தி வேர் பால்கரம் என்று சொல்லக்கூடிய வாசனை இருந்த புஷ்பம் எல்லாம் எடுத்து வந்து உங்கள் திருவடியில் வைத்து கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்று சொல்லி பணிவிடை செய்தேன் சுவாமி.
சொல்லக்கூடிய ம் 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 ஆகட்டும் எழுந்துரு. கண்ணு செண்பகா கண்ணு
வாங்க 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 வாங்க.
ஏய் ஏய் ஏய்
ஏன்டா
ஏடா, நம்ம ஆடு மாடு நாய் எப்படி ஏறது தெருவுல?
டேய், ஏன் பொண்டாட்டி நான் கட்டி அடைப்பேன்.
உன் மொண்டை இருக்கா? நான் இல்லை, நான் சொன்னேன்.
நீ என்ன கட்டு
இது உன் மொண்டை நான் கட்டி அடிக்க வேணாம்னு சொன்னேன். வீட்டு விட்டுட்டுமா?
புது பொண்ணு, என் நாடு என் வீடு,
ஆ ஆ, உன் நடக்கட்டும். ஆ
எப்படி வேணா இருக்கலாம்.
நான் எப்படி வேணாலும் பண்ணுவேன்.
ஆ,
யாரா கேக்குறனா?
அதுக்காக நீ யாரா?
அது நான் கேட்கக்கூடாதா?
ஏய்,
கேட்க கூடாது.
ஓ
நீ கொஞ்ச நேரம் இடம் தள்ளி நில்லு.
பரவாயில்ல.
எங்க வீட்டுக்காரனால சேரணும்.
ஆ
மாமா எப்படி தெரியுமா?
தேவி ஏய்
மாமா கட்டில் உண்டு மெத்த உண்டு மாமா. மாமா மாமா மாமா, உனக்கு கட்டில் உண்டு மெத்த உண்டு மாமா. இந்த கால் பிடிக்க தாதி உண்டு என் மாமா மாமா மாமா.
ஏ கட்டி
மாமா உன்ன அழகு என்ன அழகு மாமா. அழகு பாருங்க எங்க வீட்டுக்காரர் அழகு.
ஆமா, வீட்டுக்கார அறிவே.
மாமா உன்ன அழகு என்ன அழகு மாமா. மாமா ஒரு அழகா தோன்றுதையா மாமா எ மாமா.
ஏய் ஏய் செல்ல என் பவுனு
சாமி மாமா ஆமா ஐயோ.
பாரு
ஏய் ஏய் ஏய்,
என் பவுனு என் தங்கம் என் செல்லம் என் தங்கம்.
ஐயோ, யாருன்னா பாத்து போறாங்கடா.
டா யாராமா என்னடா
ஓ மகாராஜா அங்க போயிட்டு சண்டை போட்டு வந்தாங்களா?
பரவாயில்ல கம்ப்ளீட்.
சரி, நான் போறேங்க.
டேய் என் செல்லம் என் பவுனு
சுவாமி எப்படிங்க?
ஏ பாபா, மகளே.
தேவி அடி ஆதாரமாக என்ன அடி ஆதாரமாக என்ன தேவி செண்பகம் என் பவனு
சுவாமி என்ன சொல்றீங்க?
ஐயா, இவன் பண்றது நம்மளுக்கு கொடுமையாக்குறாரு.
ஐயோ
டேய் போடா உள்ள கம்ப்ளைண்ட்.
சுவாமி மன்னா.
தேவி என் பாயத்து படுத்த முடியாது என்னென்னைக்கும் என்னோடு கூடவே
ஐயோ சரிங்க சாமி மன்னா.
சந்தோஷமாயிரு.
வாழ்வாய் என்று சொன்ன மன்னா வரவழைத்த செய்தி என்ன மன்னவா, என் பிரண மன்னவா. வாழ்வாய் என்று சொன்ன மன்னா வரவழைத்த செய்தி என்ன மன்னவா, என் பிராண மன்னவா. வரவழைத்த செய்தி என்ன மன்னவா. சாமி வாழ்வாய் வாழ்வாய் என்று உங்களுடைய நாவில் உரைத்தீர்கள் அல்லவா?
தேவி ஆமா.
இப்பேற்பட்ட சபை முகம் என்னை அழைத்த காரணம் என்னவோ?
யாரவா இந்த இரவு நேரத்தில் ஒரு மனைவி எதுக்காக அழைப்பான்?
ஓ, எதற்கு அழைப்பா?
எதற்காக? எதுக்குடா கூப்பிடுவான்?
கோழி குண்டு ஆடும்.
போடா மீனாட்சி போடா. ஏய் அதான் சங்காதி சொல்லுவேன், சங்காதி சொல்லுவேன். தேவி செண்பகம் எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
சுவாமி எப்படிங்க?
அடி அண்ணா நான் வராத அடி அடி அண்ணா நான் வராத அடி அறுவையார
அப்படியா?
அடி அடி வாருங்க. தேவி அண்ணன் மறுபடி உத்தரவு, தனியாக போகப்படாது.
எப்படிங்க? அப்படியா?
ஆகையால் நாம் இருவரும் சந்தோஷமாக.
உனக்கு என்னடா? இல்ல எங்க நாங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் உனக்கு என்ன வந்துச்சு?
பாரு நீ போய் யாராங்க?
இல்ல ஒண்ணு இல்ல மகாராஜா. போமா, நான் ஆம்பளை இல்ல.
டேய் டேய் யாரு இல்லைன்னா?
ஓ ஆ மகாராஜா,
யாரா இல்லைன்னா என்னடா?
நீங்க ரெண்டு பேரும் இருக்கிறீங்கல்ல, எனக்கு யாரும் ஒருத்தர் கூட்டி வச்சுக்கிட்டுங்கிறாங்க.
ஆமா. டேய் சீக்கிரமாக சென்று நானே
தப்பு திருப்பாக இருக்கு சரி.
ஆ சரி சரி, கூப்பிட்டு ஓ
யார் யாராங்க? என்ன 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 என்ன
எஸ்தரு
ஏய், என்ன தம்பி அழகண்டா சொன்ன மறுபடி கிட்டாலே.
ஓ ஆ ஆமாங்க. ஆ புள்ளன் சார், வாங்க வாங்க.
யமகா
ஓ.